இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் ஆகிய மூன்று அமைப்புகளின் சார்பாக இன்று கோவையில் பாலஸ்தீனம் பாலஸ்தீனியர்களுக்கே என்ற கோரிக்கையை முன்வைத்தும் பொதுமக்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று கொன்று குவிக்கின்ற இஸ்ரேலிய அரசை கண்டித்தும் அவர்களுக்கு துணையாக இருக்கும் அமெரிக்க அரசை கண்டித்தும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. நடந்தது. ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசு இன்றைக்கு சர்வதேச ரவுடியாக இன்றைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிரியா, லெபனான், ஜோர்டான் போன்ற மற்ற நாடுகளிலும் தன் இஷ்டம் போல மக்களை தாக்கி படுகொலை செய்வதை வழக்கமாக வைத்துக்கொண்டு இன்றைய தினம் சர்வதேச ரவுடியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. உலக மக்களினுடைய எதிர்ப்பை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றம் சர்வதேச குற்றவாளி என்று என்பதாக இன்றைக்கு பிரகடனப்படுத்தியும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் இன்றைய தினம் கொன்று குவித்து வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் இன்றைய தினம் அதற்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உடனடியாக அமெரிக்க அரசாங்கம் இஸ்ரேல் அரசுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும். போரை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அங்கே சமாதானம் நிலவ வேண்டும். அங்கிருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நிம்மதியாக அமைதியாக வாழ வேண்டும். அங்கே பாலஸ்தீனம் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உணவு, மருந்து, குடிநீர் கூட வசதி இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் இருக்க இடம், உணவு, மருத்துவம் போன்ற அனைத்து வசதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்கு உலக மக்கள் பாடுபட வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.